பிரபல நடிகை விஜயசாந்தி சில வருடங்களுக்கு முன் கொடுத்த பேட்டி ஒன்று இப்பொழுது மீண்டும் வைரலாகி வருகிறது. அதில் அவர் டோலிவுட் ஹீரோக்கள் முகமுடி போட்ட திருடர்கள் என்று கூறியுள்ளார். இது குறித்து விரிவாக நம்ம எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சென்னையில் பிறந்து தமிழ் மொழி திரைப்படங்கள் மூலம் கலை உலகில் அறிமுகமாகியிருந்தாலும் அதிக அளவில் தெலுங்கு திரைப்படங்களில் நடித்து புகழ்பெற்ற நடிகை தான் விஜயசாந்தி. 180க்கும் அதிகமான திரைப்படங்களில் நடித்துள்ள விஜயசாந்தி அதில் 70% மேல் தெலுங்கு திரைப்படங்கள் தான் நடித்துள்ளார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு இணையாக ஒரு பெண் நடிகை நடித்துள்ளார் என்றால் அது ரம்யா கிருஷ்ணனுக்கு முன் விஜயசாந்தி தான். கிளாமராக சில காலம் அவர் நடித்திருந்தாலும் பல படங்களில் முன்னணி கதாபாத்திரங்கள் மட்டுமே ஏற்று நடித்திருந்தார். அதிலும் குறிப்பாக டாப் ஹீரோக்களுக்கு இணையான வசூல் சாதனை கொடுத்த வெகு சில பெண் நடிகைகளில் இவரும் ஒருவர். கோலிவுட்டில் சில டாப் நடிகர்கள் இவருடைய படங்களில் கௌரவ வேடங்களில் நடித்தது உண்டு. அதிக அளவில் ஆக்ஷனோடு பெண்களை முன்னிலைப்படுத்தும் படங்களில் நடித்த ஒரே நடிகை இவர் என்றாலும் அது மிகையல்ல. இன்று காங்கிரஸ் கட்சி உறுப்பினராக இருக்கும் விஜயசாந்தி தனது அரசியல் பயணத்தை பாஜகவில் இருந்து தான் துவங்கினார். இந்நிலையில் அவர் சில வருடங்களுக்கு முன்பு கொடுத்த பேட்டி ஒன்று பெரிய அளவில் இப்பொழுது மீண்டும் வைரலாகி வருகிறது. அதில் நடிகர் சிரஞ்சீவியின் அரசியல் பிரவேசத்தையும் பொது பிரச்சனைகளுக்காக அவர் போராடுவதையும் விஜயசாந்தி விமர்சித்து பேசினார். மேலும் தெலுங்கு ஹீரோக்கள் பற்றி பேசிய அவர், தெலுங்கானா மக்களின் ஆதரவால் அவர்கள் பெரிய ஹீரோக்களாக மாறியுள்ளனர். அவர்களது கொடுக்கும் பணத்தில் தான் அவர்கள் சம்பாதிக்கிறார்கள். ஆனால் மக்களுக்காக அவர்கள் எதுவுமே செய்யவில்லை என்றும் அவர் சொல்லியுள்ளார். அவர்கள் படங்களில் ஹீரோவாக இருக்கக்கூடாது, அவர்கள் பொதுவெளியில் ஹீரோவாக இருக்க வேண்டும் என்றும் படங்களில் மட்டும்தான் அவர்கள் சமூகத்துக்கு சேவை செய்கிறார்கள் என்று தான் நினைப்பதாக விஜயசாந்தி கூறினார். தெலுங்கு ஹீரோக்கள் அனைவரும் முகமுடி அணிந்த திருடர்கள் என்று கடுமையாக சாடியுள்ளார். பின் சிரஞ்சீவியை தாக்கி பேசிய அவர், சிரஞ்சீவி கட்சி உருவாக்கிய உடனேயே முதல்வராக முடியுமா? அவரால் உடனே ராமாராவ் போல் ஆகிவிட முடியுமா? ராமாராவ் தைரியம் கொண்டு முதலமைச்சராகி மக்களுக்காக உழைத்தார். ஆனால் சிரஞ்சீவி ஒரே இரவில் முதலமைச்சராக வேண்டும் என்று நினைக்கிறார். சுயநலத்தோடு இருப்பவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்று காட்டமாக விமர்சித்தும் பேசியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.